குடியரசு முன்னாள் துணைத் தலைவர் வெங்கையா நாயுடுவின் இல்ல திருமண விழாவில் பங்கேற்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னைக்கு வருகை தந்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்கிட கேட்கலாம். சதீஷ் முருகன், சென்னையில் அமித்ஷா வந்திருக்கிறார். சென்னைக்கு அமித்ஷாவினுடைய திட்டம் என்ன? இதற்காக ஏற்கனவே போக்குவரத்து மாற்றமும் செய்யப்பட்டிருக்கிறது. அது பற்றிய விவரங்கள் என்ன?
வணக்கம் கார்கே. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சற்று நேரத்திற்கு முன்பாக தனி விமானம் மூலமாக சென்னை விமான நிலையம் வந்தடைந்தார். சாலை மார்க்கமாக தற்போது மகாபலிபுரம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு, முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு அவருடைய இல்ல திருமண விழா மகாபலிபுரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்வதற்காக ஏராளமான பிரபலங்கள், மத்திய இணை அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். மிக குறிப்பாக முக்கிய விருந்தினராக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சற்று நேரத்திற்கு முன்பாக தனி விமானம் மூலமாக விமான நிலையம் வந்தடைந்தார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கும் வகையில சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு விமான நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்ட வரிசையில் பாஜக தொண்டர்கள் மலர் தூவியும் பாஜக அவரை வரவேற்கும் விதமாக பதாகைகளை ஏந்தியும் அவரை வரவேற்றனர். குறிப்பாக மாநில தலைவர் பாஜகவுடைய தமிழ் மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் சுமார் 27 பேர் கொண்ட ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட முக்கிய பிரமுகர்கள் விமான நிலையத்திற்குள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை வரவேற்றனர். கடந்த 2023ஆம் ஆண்டு அமித்ஷா வருகையின் பொழுது மின்தடை ஏற்பட்ட சூழ்நிலையில இன்றைய தினம் அது போன்ற அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருக்க கூடுதல் மின்விளக்குகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே உள்துறை அமைச்சர் வருகையின் போது மாலை 4 மணி முதல் இரவு 11 மணி வரை அவர் செல்லக்கூடிய GST சாலை மார்க்கமாக அடையாறு, திருவான்மியூர், ECR வழியாக அவர் செல்கிறார். அந்த சாலைகளில் தற்காலிக போக்குவரத்து மாற்றமும் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது அவர் அந்த சாலை மார்க்கமாக சென்றிருக்கக்கூடிய சூழ்நிலை மீண்டும் 9:30 மணி அளவில் அந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு மீண்டும் தனி விமானம் மூலமாக சென்னை விமான நிலையம் வந்தடைந்து அவர் டெல்லி திரும்புகிறார். கார்கே.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சதீஷ் முருகன். அமித்ஷா சென்னை வந்திருக்கிறார். இதனால போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் 9:30 மணி அளவில் அவர் சென்னையிலிருந்து கிளம்புகிறார் அப்படின்ற தகவலையும் வழங்கிட கேட்டோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.